Hi friends, T N S C T C புதுசாக Volvo பஸ்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பஸ்ஸோட பெனிஃபிட்ஸ் என்ன, ஃபியூச்சர்ஸ் என்ன, சேஃப்டி ஃபீச்சர்ஸ் என்ன, அட்வான்டேஜஸ் என்னன்றதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பஸ் சுமார் ரெண்டு முதல் மூணு கோடி அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து டயர்கள் இருக்குது. பதினஞ்சு மீட்டர் பஸ்ஸு. கீழே லக்கேஜ் ஏற்றுறதுக்கு உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். சுமார் பத்து பைக்குகளை வந்து நீங்கள் ஈஸியாக உள்ளே ஏற்றிட்டு மறுபடியும் உங்கள் லக்கேஜே வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய லக்கேஜ் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதன் வழியாக நீங்கள் நீண்ட தூரம் பயணம் செல்லும் போது லக்கேஜ் வைக்கிற பிரச்சனைகளே உங்களுக்கு இருக்காது. ஈஸியாக வச்சுட்டு மேலே சொகுசாக உட்காந்து பயணம் செல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த பஸ்ஸில் வந்து உங்களுக்கு பத்து டயர்கள் இருக்கிறதுனால ஏரோடைனமிக் சிஸ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த டயர்கள் ஒவ்வொரு பள்ளமேட்டில் ஏறி இறங்குறதுனால உள்ளே உட்காந்துட்டு தூக்கி போடுமா அந்த அச்சமே வேண்டாம். உடலுக்கு எந்த அசௌகரியம் இல்லாமல் நீண்ட தூரம் பயணம் பண்ணுறதுக்கு இலகுவாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்கு வெளியே ஒரு ரெண்டு கேமராக்கள் இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா நாலு கேமராக்கள் இருக்குது. டிரைவரோட சீட்டை நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா ஒவ்வொரு டிரைவரும் லாங் டிரைவர் அப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அவங்களோட சீட் தான் இருக்கைகளை அட்ஜஸ்ட் பண்ணுறதுல அவங்களுக்கு ஒரு சில மணி நேரங்கள் கூட ஆகலாம். ஆனால் இப்படியாப்பட்ட அந்த இருக்கைகளை வந்து ஹைட்ராலிக் மிஷின்ஸ் போன்ற விஷயங்கள் வச்சிருக்கிறதுனால அவங்கள ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஹைட்டை ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். முன்னாடி அந்த ஸ்டேரிங்கை அவங்க பக்கமாக எடுத்துகிட்டு வரலாம், ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு போகலாம், மேலே ஏற்றிக்கலாம். ஏறுறதுக்கு இறங்குறதுக்கு அவங்களுக்கு எளிதான முறையில் இருக்கும். ஏன்னா டிரைவர் நல்லா உட்காந்து கம்ஃபர்டபுளாக வண்டி ஓட்டினா தானே பேசஞ்சர் வந்து சௌகரியமாக அவங்க ஊருக்கு செல்ல முடியும். ஸோ டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில், அதாவது பகல் நேரம் டிராவலில் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி உள்ள ஃபுல்லாக பஸ்ஸில் அடிக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து கண்ணு கூசும். ஆனால் இந்த ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வால்வோ இல்லையா, ஸோ மேலேருந்து ஒரு இதை இழுத்து விட்டோம்னா பிளாக் கலரில் மாறிடுது. ஸோ அவங்களுக்கு அந்த ஷீல்டு போட்டது, அதாவது பிளாக் ஸ்டிக்கர் ஓட்டுவோம்ல, அதே போல் அமைப்பு வர்றதுனால அவங்களுக்கு வெளியே ரோடுகள் வந்து விசிபிளாக தெரியும். ஸோ சூரிய ஒளியிலிருந்து அவங்களுக்கு கண்ணில் படாமல் நல்ல வாகனங்களை ஈஸியாக ஓட்டலாம். அது மட்டும் இல்லைங்க, அவரோட கன்சோல் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. சுமார் ரெண்டு மூணு கோடி பஸ்னால் சும்மாவாக இருக்கும். டிஜிட்டல் டிஸ்பிளே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவிட்சஸ் எல்லாம் ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது ஆட்டோமேட்டிக் பஸ் வேறு. ஸோ ஆட்டோமேட்டிக்னால அவங்களுக்கு கீர் அடிக்கடி மாற்றணும், கிளச்சை மிதிக்கணுன்ற இந்த கால் வலிகள்லாம் கொஞ்சம் லெக் பெயின்லாம் இல்லாமல் ஈஸியாக அவங்க வாகனத்தை ஓட்டலாம். இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐநூற்றி எழுபது லிட்டர் டேங்க் கெப்பாசிட்டி இருக்குது. அடுத்து இந்த பஸ்ஸோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா மூணு முதல் அஞ்சு லிட்டருக்கு மைலேஜ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பஸ்ஸோட உள்ளே நம்ம போனோம்னா டிரைவர் சீட்டை தாண்டி உள்ளே போகும்போதே ஃபர்ஸ்ட் இருக்கிறது டிவி. இந்த டிவி வந்து ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு டிவி இருக்குது. அதாவது இந்த பஸ்ஸோட இருக்கைகள் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு பேசஞ்சர்ஸ் உட்கார்ற மாதிரி இருக்கைகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் அந்த டிவியை வந்து ஈஸியாக விசிபிளாக இருக்கணுன்றதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு டிவியும் மிடில் ரோல ஒரு டிவியும் வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு டிவிலையும் டிரைவர் என்ன படத்தை போடுறாரோ டிரைவரை நீங்கள் கரெக்ட் பண்ணி எதுவும் பென்ட்ரைவ் எதுவும் கொடுத்தீங்கன்னா புது படங்கள் கூட போட சான்ஸ் இருக்குது. அது தெரியல, டிரைவர் கிட்ட நீங்கள் பேசிக்கோங்க. ஸோ அவர் போடுற படங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக விசிபிளாக பார்க்கறதுக்கு, பயணத்தை வந்து நல்லா ரசிக்கும்படி சொல்றதுக்கு அந்த டிவி உங்களுக்கு ஈஸியாக பார்ப்பதற்கும் மிடில் ஒரு டிவி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட இருக்கைகள். உங்கள் இருக்கைகளில் பார்த்தீங்கன்னா எல்லோருமே இந்த SETC பஸ்ஸில் பயணம் செய்யும் போது லெக் பெயின் கட்டாயம் வந்துடும். ஆனால் இனிமேல் உங்களுக்கு லெக் பெயின்லேருந்து கொஞ்சம் விமோச்சனம் கிடைக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதாவது உங்களோட லெக் சீட்டு டை சப்போர்ட்டுக்கு மேலே பேலன்ஸு கீழே லெக் சப்போர்ட்டுக்கும் கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால லெக்குகளையும் கொஞ்சம் தூக்குன மாதிரி வச்சுக்கலாம். இதனால முதியவர்களாக இருந்தாலும் சரி, தாய்மார்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் உடம்பு முடியாதவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு சொகுசு வேணுங்கிறவங்களுக்கு ஃபுல் சொகுசுகள் கிடைச்சிரும். குழந்தைகளை வச்சுட்டு பயணிக்கும் தாய்மார்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு சீட்டை புக் பண்ணி போறாங்கன்னா நடுவில் இருக்க அந்த கைப்பிடியை தூக்கி விட்டா கூட அந்த குழந்தைகள் அங்கேயும் இங்கேயும் சாஞ்சிட்டு இருக்கும் உட்காந்துட்டு போகிற இதில். இது கால் வேற தூக்கி விடுற மாதிரி இருக்குன்னா அழகா அவங்க ரெண்டு பேர் மடியில் ஒரு பக்கம் தலை ஒரு பக்கம் காலுன்னு படுக்க போட்டு சுலபமாக ஜாலியாக நம்ம பயணத்தை தொடங்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸோட சார்ஜ் அமைப்பு. நீங்கள் வந்து உங்களோட மொபைலை முன்னாடியும் சார்ஜ் போட்டுக்கலாம். அது போக உங்களோட இருக்கைகளை சைடில் யூஎஸ்பி கேபிள் மூலிமா சார்ஜ் போடுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, மெயினானது இந்த பஸ்ஸோட சேஃப்டி ஃபியூச்சர். இதில் பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஃபயர் அலாரமும் கொடுத்துருக்காங்க. முன்னாடி இருக்க டிரைவருக்கு வந்து ஒரு சுவிட்ச் கொடுத்துருக்காங்க, எமர்ஜென்சி சுவிட்ச். அதை அழுத்தும் தருவாயில பின்னாடி வந்து நீங்கள் அலர்ட் ஆயிடலாம். அது மட்டும் இல்லைங்க, உள்ள ஃபயர் போன்ற விஷயங்கள் நெருப்பு பிடிக்கிற மாதிரி எதுவும் சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சுன்னா மேலே வந்து ஒரு பைப் போகும். அது தண்ணி நிரப்பப்பட்ட பைப்பு. அதில் ஒரு சென்சார் இருக்கும். அந்த சென்சார் மூலிமா அந்த ஹீட் எதுவும் பட்டுச்சுன்னா உடனே அந்த புகைகள் எதுவும் அதிகமாக வந்து பட்டுச்சுன்னா அந்த சென்சார் வந்து இந்த பைப்பை ஓப்பன் பண்ணி விட்டுரும். ஸோ அங்கங்கே தண்ணி அடிக்கிறதுனால அந்த பஸ்ஸில் இருக்க நெருப்புகள் அமைகிறதுக்கு கொஞ்சம் கம்மியாகும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வெளியே தப்பி செல்றதுக்கு ஏதாச்சும் இன்சிடென்ட் நேற்றும் தருவாயில, இப்போ கர்நாடகாவில் கூட ஒரு பெரிய இன்சிடென்ட் ஆச்சுல, பஸ்ஸுக்குள்ளே ஃபயர் ஆகி என்னாச்சு, அங்கே இருக்க நிறைய மக்கள்கள் வந்து இறந்தாங்க, உள்ள இருக்க பேசஞ்சர் இறந்தாங்கன்ற ஒரு தகவல் இருக்கு. ஸோ அதே மாதிரி எதுவும் இன்சிடென்ட் ஆகுன்றதுக்காக இந்த ஃபயர் விஷயங்களை சரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸிட் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் எக்ஸிட் ஆயிடலாம். அதாவது நீங்கள் உட்காந்துருக்கும் சீட்லேயே அந்த கண்ணாடிகளை அங்கேயே உடைக்கிறதுக்கு ஒரு சுத்தியல் போன்ற ஒரு விஷயம் வச்சிருப்பாங்க. அதை உடைச்சு அந்த கண்ணாடியின் வழியாக நீங்கள் வெளியேறிடலாம். அது மட்டும் இல்லை, பஸ்ஸோட லாஸ்ட் இருக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் இருக்கையில் எக்ஸிட் கேட் இருக்கும். ஸோ பஸ்ஸில் ஃப்ரண்ட்டில் நீங்கள் எப்படி ஏறி வரீங்களோ அதே மாதிரி பேக் சைடில் லாஸ்ட்டில் உங்களுக்கு எக்ஸிட் கேட் இருக்கும். அதன் மூலிமா எதுவும் எமர்ஜென்சி பீரியடில் நீங்கள் வெளியேறலாம். அது நீங்கள் வெளியே இறங்குறதுக்கு உங்களுக்கு ஒரு படிக்கட் போன்ற ஒரு விஷயங்களை செஞ்சும் கொடுத்துருக்காங்க. அதை போட்டு நீங்கள் வெளியேறிடலாம். ஏன்னா முதியவர்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் இறங்குறது சிரமப்படுவாங்கல்ல. இப்படியாப்பட்ட இந்த பஸ்ஸில் இன்னொரு அட்வான்டேஜஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீட் தான். லாஸ்ட் சீட்டில் எல்லாருமே உட்கார்றதுக்கு வந்து எரிச்சலாவாங்க. ஏன்னா தூக்கி தூக்கி போடும்பா, ரொம்ப கஷ்டம்பா, உட்கார முடியாது, கால் வந்து ரொம்ப முடக்கி உட்கார்ற மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் இனிமேட்டு அந்த கவலை தேவையில்ல. ஓவர் லக்கேஜ் வச்சிருக்கீங்கன்னா லாஸ்ட் சீட்லேயே தாராளமாக உங்களுக்கு கால் கிட்டே வச்சுட்டு உட்காரலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் காலை நல்லா நீட்டி வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து முன்னாடி ஸ்பேசஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. பின்னாடி இருக்கையும் நல்லா சாஞ்சு படுத்துக்கலாம். அப்புறம் தலை கரெக்டாக உட்கார்றதுக்காக அந்த சீட்டோட அந்த கர்வ் வடிவத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் லாஸ்ட் சீட்டில் உட்காந்தாலும். அதான் உங்களுக்கு பின்னாடி எட்டு டயர் இருக்கே, அதனால எப்படி தூக்கி போட்டாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, ஜம்முன்னு போகலாம். அதுக்கப்புறம் இந்த பஸ்ஸில் நம்ம பயணிச்சுட்டு இந்த பஸ்ஸோட முழு விவரங்களை பற்றி இன்னொரு வீடியோ போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸுன்னு நம்மளுக்கு ஞாபகம் வரும் பழைய SETC பஸ் தான். அதில் பார்த்தீங்கன்னா இருக்கைகள் வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். நம்ம அதை தொடர்ந்து பயணம் செல்றதுக்கு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா சேஃப்டி தான். இப்போ கவர்மெண்ட் பஸ்ஸில் நம்ம போகும்போது எப்போவுமே நம்மளுக்கு வந்து சேஃப்டி அதிகமாக இருக்கும். ஏன்னா ஸ்பீட் லாக் இருக்கும். இந்த பஸ்ஸில் கூட பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது அளவுக்கு ஸ்பீடு போகுமா. ஆனால் இந்த கர்நாடகா சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நூறுலேயே ஸ்பீடை வந்து லாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்பீடு வந்து த்ரில்லாகவும் இருக்கும், கில்ஸும் பண்ணிருங்க. அதனால தான் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து நம்பி நம்ம பயணிக்கலாம். ஏன்னா டிரைவர்ஸ் எல்லாம் ரொம்ப கை தேர்ந்தவருங்க. கவர்மெண்ட் டிரைவர்லாம் அவங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட ரூல்ஸ் இருக்குது. அவங்க ஓட்டுறதுலையும் அவங்க அவங்கள அடிச்சுக்கவே முடியாது.
என்ன பிரைவேட் பஸ்கள் டிரைவர்கள் மாதிரி ரொம்ப ஸ்பீடாக போவாட்டியும் இவங்க ஒரு நிதானமான ஸ்பீடில் போவாட்டியும் இவங்க வந்து ரொம்ப தெளிவாகவே போவாங்க. ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க, டிரைவர்களுக்கு எல்லாமே வால்வோ நிறுவனத்துக்கிட்ட இருந்து ட்ரைனிங்கும் எடுத்திருக்காங்க. ஸோ இது ஆட்டோமேட்டிக் பஸ் இல்லையா? ஸோ இந்த பஸ்ஸோட சாராம்சம் எப்படி இருக்கு, அவங்க ஆல்ரெடி ஓட்டுநர்ல வல்லவர்களாக இருந்தாலும் இதோட தொழில்நுட்பங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதன் விளைவாக மக்களுக்கு அவங்க அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், பயணம் செய்கிறவங்களுக்கும் எந்த இடையூறும் இல்லாமல் இருக்கும். இப்படியாப்பட்ட வால்வோ பஸ்ஸில் நம்ம இன்னைக்கு என்ன தான் பயணித்தாலும் பழைய பஸ்களில் பார்த்தீங்கன்னா கரடு முரடான சாலைகளில் கொஞ்சம் கடினமாகவே உட்காந்துட்டு போவோம். அது காரணம் நம்ம வந்து அந்த ப்ரைஸ் தான். அதாவது மக்கள் எல்லாமே ஒரு டிராவல் ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அந்த இடத்துல தொகைகள் தான். இங்கேருந்து நம்ம உதாரணத்துக்கு ஒரு திருநெல்வேலி வரைக்கும் போகிறோம்னா கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு ஆயிரம் ரூபாவோ ஆயிரத்தி இரநூறுபாவோ ஏதோ ஒரு தொகையை ஒரு எக்ஸாம்பிளாக கொடுத்துட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். இதே பிரைவேட் ஆம்னி பஸ்களில் நம்ம பயணிக்கும் போது அதை விட ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். இதுக்காக தான் எதுக்குப்பா அவ்வளோ செலவுன்னு இந்த பஸ்லேயே உட்காருவோம். நம்ம அந்த சொகுசை அனுபவிக்காமலே சில பேர்லாம் போயிருப்போம். ஆனால் இனிமேட்டு அந்த கவலை இல்லை மக்களுக்கு. அரசாங்கமே வால்வோ பஸ்ஸை கொண்டுட்டு வந்துருச்சு. நம்மளும் பயணம் செஞ்சு தான் பார்ப்போமே, அதாவது கொஞ்சம் தானே கூட வரப்போகுது, எப்படி தான் இருக்குன்னு ஒரு வாட்டி அந்த ஃபீலையும் அனுபவிச்சுட்டு வருவோம். ஏன்னா பஸ்ஸு பயணிகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. நானும் அதில் ரொம்ப ஆசைப்பட்டு போவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கங்கே அவங்க நிறுத்துவாங்க. அந்த இடத்துலலாம் ஒரு டீ அழகாக குடிச்சிட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு இனிமையான பாடலை கேட்டு ரோட்டை பார்த்துக்கிட்டே போகிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் இந்த பஸ் பயணங்களை அனுபவிச்சு பாருங்க. நிறைய பேர் போயிருப்பீங்க, இருந்தாலும் போகாதவங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அதாவது இப்போ இருக்க SETC யில் மூணாறு வரைக்கும் ஒரு பயணம்ன்ற ஒரு வீடியோ போடுவோம். அதாவது விளாக்னே வச்சுக்கோங்களேன். மூணாறு வரைக்கும் இப்போ இருக்க SETC யில் எப்படி போயிட்டு வரோம், என்ன பட்ஜெட்டில் போயிட்டு வரோம், அந்த சாலைகள்லாம் எப்படி இருக்குது, அந்த பஸ்ஸோட அமைப்பு எப்படி இருக்குன்றதை கூடிய விரைவில் உங்களுக்காக ஒரு விளாக் போடுறேன். கண்டிப்பாக இந்த டிராவலிங்கில் மோட்டாரில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அந்த வீடியோவை பாருங்கள். இதே போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு The Mithun Story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு ஷேர், சப்ஸ்கிரிப்ஷன், லைக்கு, பெல் பட்டனை கிளிக் பண்ணும் தருவாயில் தான் என்னோட அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு உந்துதலாக இருக்குன்றதை என்றைக்குமே மறந்துடாதீங்க. உங்களுக்கு பிடிச்ச டாபிக்ஸ் எதுவும் இருந்துச்சுனாலும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது நிறைய பேர் அந்த டாப்பிக்கை சொல்கிறீங்கன்னா அந்த டாபிக் எடுத்து கூட அடுத்த வீடியோவில் நம்ம பேசலாம். இதை போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நானும் உங்கள் மிதுன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.